அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. அறவாழி தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். காமக்கடலிலே நம்மை மூழ்கடித்த வள்ளுவ பெருந்தகையுடைய காமத்துப்பாலிலே கற்பியல் நெறியிலே 130வது அதிகாரம் நெஞ்சோடு புலத்தல். அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் என் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது. நெஞ்சமே, அவர் நெஞ்சமானது நம்மை மறந்து அவர் விருப்பத்தையே மேற்கொள்வதை கண்ட பின்னரும் நீதான் எமக்கு துணையாகாதது எதனாலோ? உரா ஆ தவிர்க்கண்ட கண்ணும் அவரை பெறா அர் எனச் சேரின் நெஞ்சு. என் நெஞ்சமே, நம்மேல் அன்பு கொள்ளாத காதலரை கண்டபோதும் அவர் மறுக்க மாட்டார் என்று நினைத்து அவரிடமே செல்கின்றாயே, அதுதான் எதனாலோ? கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டார்க்கு அவர் பின் செலல். நெஞ்சமே, நீ என் விருப்பத்தின்படியே அவர் பின்னாகச் செல்லுதல் துன்பத்தாலே கெட்டுப்போனவருக்கு நண்பராக யாருமே இல்லையே என்பதாலோ? இனி அண்ணன் என்னோடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய்க்கண் மாற்று. நெஞ்சமே, நீதான் ஊடுதலை செய்து அதன் பயனையும் நுகரமாட்டாய். இனிமேல் அத்தகைய செய்திகளைப் பற்றி நின்னோடு ஆராய்பவர்தான் எவரோ? பெறா அமை அஞ்சும் பெரிற்பிரிவு அஞ்சும் அரா இடும்பை தன் நெஞ்சு. அவரை பெறாத போதும் அஞ்சும், பெற்ற போதும் பிரிவாரோ என அஞ்சும். இவ்வாறு என் நெஞ்சம் நீங்காத துன்பத்தையே துயரையே உடையதாகிறது. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணியே இருந்ததன் நெஞ்சு. அவரை பிரிந்த நாளில் தனியே இருந்து நினைத்த போது என் நெஞ்சம் எனக்கு துணையாகாமல் என்னை தின்பது போல துன்பம் தருவதாக இருந்தது. நானும் பயந்தேன் அவர் மறக்கல்லா என் மானா பட நெஞ்சிற்பட்டு. காதலரை மறக்கவியலாத என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சத்தோடு சேர்ந்து மறக்கக்கூடாதாகிய நாணத்தையும் நான் மறந்தேனோ?
எல்லின் இழிவாம் என்றெண்ணி அவர் திறம் உள்ளும் உயிர்காதல் நெஞ்சு. பிரிந்த கொடுமையாளரை இகழ்ந்தால் இழிவாகும் என்று நினைத்து அவர் மேல் உயிர் போல காதல் கொண்ட என் நெஞ்சம் அவர் உயர் பண்புகளையே நினைக்கிறதே. துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சம் துணையல் வழி. நாம் உரியதாக அடைந்திருக்கும் நம் நெஞ்சமே நமக்கு துணையாகாத பொழுது அவருக்கு துன்பம் வந்த காலத்தில் வேறு எவர்தாம் துணையாவார்? தஞ்சம் தமரல்லார் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. தாம் சொந்தமாக உடைய நெஞ்சமே தமக்கு உறவாத போது அயலார் உறவில்லாதவராக அன்பற்று இருப்பது என்பதும் இயல்பானதே ஆகும். அப்போ ஒரு கன்னிகை பிரிந்து போன காதலருடைய நினைவை நினைக்கிறாள். அவர் எப்பொழுது வருவாரோ என்று எதிர்பார்க்கிறாள். அப்போ அந்த நெஞ்சுக்கு அவளே ஆறுதல் சொல்கிறாள், என்னவெல்லாம் நெஞ்சம்னு. அதை திரைப்படத்திலே ஒரு கவிஞன் எவ்வாறு பார்க்கிறார்? நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், வரும் வழியோரம் உன் முகம் பார்த்தேன், காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கதைகள் சொல்லு ராஜா. நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், வரும் வழியோரம் உந்தன் முகம் பார்த்தேன், காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கதைகள் சொல்லு ராஜா. உடனே அடுத்தாப்புல சொல்றா, நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், வரும் வழியோரம் உந்தன் முகம் பார்த்தேன், காத்து கிடப்பதில் இன்பம் உண்டு, காக்க வைப்பதில் சுகம் உண்டு, கொஞ்ச நேரம் என்னை தாலாட்டு, கொஞ்சம் போது என்னை பாராட்டு, இன்பத்தை இருவரும் கொண்டு வருவோம், கொள்ளையில் இருவரும் பங்கு பெறுவோம், காதலை இணைத்தது ஜாதகமே, காலமும் உனக்கே சாதகமே, காதலை இணைத்தது ஜாதகமே, காலமும் நமக்கினி சாதகமே, உன் மனமும் குணமும் நாடகம், உன் மடியினில் நான் ஒரு குழந்தை குழந்தை, நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன், வரும் வழியோரம் உந்தன் முகம் பார்த்தேன், காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கதைகள் சொல்லு ராஜா.
அடுத்தாப்புல சொல்றார், நாளையும் மனம் உன்னை தேடி வரும், நான் தரும் ஆனந்தம் கோடி பெறும். நாளையும் மனம் உன்னை தேடி வரும், நான் தரும் ஆனந்தம் கோடி பெறும். உன் மனமும் குணமும் நாடகம், உன் மடியினில் நான் ஒரு குழந்தை, குழந்தை நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். வரும் வழியோரம் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கதைகள் சொல்லு ராஜா. வைரம் என்றே என்னை நீ பாடு, வாங்கிக் கொண்டேன் அதை கையோடு. தந்தது பிறருக்கு தெரியாது, சந்திப்பின் ரகசியம் புரியாது. நாளையும் மனம் உன்னை தேடி வரும், நான் தரும் ஆனந்தம் கோடி பெறும். உன் மனமும் குணமும் நாடகம், உந்தன் மடியினில் நான் ஒரு குழந்தை, குழந்தை நீ வர வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். வரும் வழியோரம் உந்தன் முகம் பார்த்தேன். காலம் கடந்தால் என்ன ராஜா, காதல் கதைகள் சொல்லு ராஜா. இப்போ ரெண்டு பேரும் சந்திச்சிட்டாங்க. உடனே அவங்க மனம் என்ன தோணுது தெரியுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் மண்ணாவதோ? முன்னாளிலே கொண்ட பொல்லாப்பிலே இந்நாளிலே காதல் பண்பாகுதோ? சொந்தம் எண்ணியே வாழ்வில் காண்போம் காதலே, என் ஆசை தங்கமே நேசம் மாறுமோ? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமோ, உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? என் ஆவியே கண்ணே உன் போலவே மண் மீதிலே வேறு பெண் ஏதம்மா? என் ஆவியே கண்ணே உன் போலவே மண் மீதிலே வேறு பெண் ஏதம்மா? இன்பமேவுதே உந்தன் சொல்லிலே நெஞ்சிலே, இன்பமேவுதே உந்தன் சொல்லால் என் நெஞ்சிலே. என் ஆசை கண்ணானி என் தெய்வமே, என் ஆசை கண்ணானி என் தெய்வமே. அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய், அழியாத அன்பிலே இணைந்தோமே ஒன்றாய். பண்போடு நாமே இன்பம் காணுவோம் பாரிலே பாரிலே.
ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? உண்மை காதல் மாறி போகுமா? ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா? இவ்வாறு பார்க்கும் வரை எதிர்பார்த்து இருந்தவர்கள் ஒன்று சேர்ந்தவுடன் அவர்கள் சந்தோஷமாக தன்னை மறந்து அந்த காதலினுடைய நிலையை எடுத்து கூறுகிறார்கள் என்பதை கூறி வள்ளுவ பெருந்தகை இந்த 130வது அதிகாரத்திலே நெஞ்சோடு புலத்தல், அதோடு நெஞ்சோடு நெஞ்சு பேசுதல் அழகாக காட்டியிருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம் பாவா இற்றைக்கும் ஏழையல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்சி செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம் செங்கன் திருமுகத்தை செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவரும் பாவா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.